ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோடை காலத்தில் நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய வெப்பம், வெப்பத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய தோல் நோய்கள் மற்றும் ஆரோக்கிய குறைபாடுகளை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கோடை காலம் வந்து அதிக வெப்பமாக இருக்கும். பொதுவாக நூற்றி இருபது டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இந்த டைமில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். நம்ம உடல் வந்து நைன்டி டிகிரிக்கு மேலே அதிகமாக வெப்பம் அடையும் பொழுது அதிக சோர்வு, வாந்தி, மயக்கம், குமட்டல் போன்ற பல்வேறு காரணிகள் ஏற்படும். இதற்கு காரணம் நம்ம உடலில் வந்து இரத்த ஓட்டம், இதயத்திலிருந்து மூளைக்கு செல்கிற இரத்தம் வந்து ஒழுங்காக பாய்றதில்ல. ஏன்னா நம்ம உடல் வந்து டீஹைட்ரேட் ஆகிடுது. தண்ணீர் சத்து வந்து மிக குறைவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மயக்கம் ஏற்படுது. எனவே வெளியில் வெயில் காலங்களில் பொதுவாக அதிக வெயிலில் வேலை செய்கிறவங்க, அதிக வெயிலில் நடக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர்னு மயக்கம் ஏற்படும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இரத்த ஓட்டம் வந்து சரியாக நடை நடைபெறாததுனால தான். அந்த மாதிரி நம்ம மயக்கம் ஏற்படும் பொழுது அவங்கள குளிர்ச்சியான இடத்துல ரெஸ்ட் எடுக்க விட்டு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு கொடுத்து அவங்கள கூல் பண்ணதுக்கப்புறம் மற்ற வேலைகளை நம்ம செய்யலாம். பொதுவாக இந்த வெயில் காலத்தில் நீர் காய்களான வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய், நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கணும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உப்பு நம்மளுடைய சிறுநீர் வழியாக யூரிக் அல்லது யூரின் ஆசிடாக வெளியேறும். இதை அப்படியே நம்ம தண்ணீர் குடிக்காமே வச்சுருந்தோம் அப்படின்னா உடம்பை வந்து அது படிகங்களாக மாறி சிறுநீரக கல்லாக வந்து உருவாகிடும். எனவே இந்த சிறுநீர்கள் முறையாக வெளியேறதுக்கு அதிக நீர் அதிக அதிகமாக நம்ம வந்து கோடை காலத்தில் எடுக்கணும். குறைந்தது ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு லிட்டர் தண்ணீர் பருகணும். இதில் நீர் மோர், இளநீர் போன்ற நீர்ச்சத்து மிகுந்த பானங்களையும் நம்ம அதிகம் எடுத்துக்கணும். இந்த டைமில் வந்து நீங்கள் அதிகமாக வெயிலில் அலைவதை கட்டாயம் தவிர்க்கணும். ஏன்னா நம்ம உடல் வெப்பத்தினால நம்ம உடல் வந்து எனர்ஜியாக இயங்குறது வந்து குறைபாடு ஏற்படுறதோடு மட்டுமல்லாமல் நம் உடலில் வேனல் கட்டிகள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன பூஞ்சை தொற்று நோய்கள் இவைகள்லாம் ஏற்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நம்ம வந்து இருவேளை குளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தணும். நம்ம உடம்புல வந்து வியர்வை அதிகமாக தங்கக்கூடிய இடங்களில் வேர்வை குப்பளங்கள், சிறு சிறு அலர்ஜிகள் போன்ற அம்மை வைரஸ் போன்ற நோய்களும் ஏற்படும். இந்த மாதிரி பூஞ்சை தொற்று நோய்கள் வராமல் இருப்பதற்கு நாம் தினமும் இருவேளை குளிக்கும் பழக்கமும் அதிக நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகளையும் பழங்களையும் நாம் எடுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நம் உடுத்தும் ஆடைகள் ரொம்ப வந்து தூய்மையாக இருக்கணும். நல்லா துவைத்து வெயிலில் காய வைச்ச துணிகளை துணிகளை நம்ம அந்த அன்றாடம் பயன்படுத்தணும். குளித்து முடித்த பிறகு பயன்படுத்திய உடைகளை திரும்ப நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற வைரஸ், கண்ணுக்கு தெரியாத வைரஸ்லாம் நம்ம உடம்புல மறுபடியும் வந்து தங்கிடும். வெயில் காலத்தில் நல்லா வந்து லைட் கலரில் இருக்க துணிகளை வந்து நம்ம வந்து உடுத்தணும். பருத்தி ஆடைகளையும் நல்ல ஈரத்தை உறிஞ்சக்கூடிய, வியர்வையை உறிஞ்சக்கூடிய ஆடைகளை நம்ம வந்து பயன்படுத்தணும்.
நம்ம வெளியில் செல்லும் பொழுது தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் போன்ற எண்ணெய்களை சிறிதளவு பயன்படுத்தி செல்ல வேண்டும். எனவே நம் உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இது போன்ற ஆரோக்கிய முறைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.